Welcome to Kalam Padasalai. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்கணும்னா, நியூஸ் பேப்பர் ரீடிங்கில் தினமணி நியூஸில் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்னென்ன தேவையோ அதை மட்டும் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் நியூஸ் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, அதிநவீன அணு உலைகள் வந்து உருவாக்க போகிறாங்க. யார் யார் சேர்ந்துன்னா இந்தியாவும் ஃப்ரான்ஸும் சேர்ந்து வந்து இது உருவாக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை உருவாக்கியிருக்காங்க. இதில் நம்ம என்ன பார்க்கணுன்னா, ப்ரிலிம்ஸ் சரி மெயின்ஸுக்கும் சரி முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்குள்ளார அணு சக்தி மூலமாக நூறு ஜிகாவாட் மின் உற்பத்தி செய்யறதுக்கு இந்தியா வந்து இலக்கு நிர்ணயிச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்குள்ளே நூறு ஜிகாவாட்டு மின்சாரம் அணுசக்தி மூலமாக உற்பத்தி பண்ணணும்னு சொல்லி இலக்கு நிர்ணயிச்சிருக்கு. அதனால் ஒரு திட்டம் வந்து கையெழுத்து போட்டிருக்காங்க ஃப்ரான்ஸும் இந்தியாவும். ஃப்ரான்ஸோட தலைநகர் எதுன்னு கேட்டால் பாரிஸ். ஃப்ரான்ஸோட தலைநகர் பாரிஸ். ஓகே, அது மட்டும் பார்த்திங்கன்னா போதும். அதுக்கடுத்து வேறு என்ன நியூஸ்னால், இந்த பக்கம் ஜம்மு காஷ்மீரில் பூஞ்ச் அப்படின்ற பிளேஸில் இந்தியா பாகிஸ்தான் இராணுவம் வந்து மோதிருக்குன்னு சொல்கிறாங்க. இதில் நம்ம exam point view point of வியூவில் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, பூஞ்ச் அப்படின்னு ஒரு மாவட்டம் இருக்குது. அங்கே அது எங்கே பூஞ்ச் அப்படின்ற மாவட்டத்தில் என்ன இருக்குன்னா, சர்வதேச எல்லை கட்டுப்பாடு கோடுன்னு ஒன்று இருக்குது. எல்ஓசி, சர்வதேச எல்லை கட்டுப்பாட்டு கோடு ஒன்று இருக்குது. அது எங்கே இருக்குது அப்படின்னா பூஞ்ச் மாவட்டத்தில், அது ஜம்மு காஷ்மீரில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்திய இராணுவம் மோதிக்கிச்சுன்னு சொல்கிறாங்க. நம்ம இந்த பூஞ்ச் அப்படின்ற பிளேஸில் சர்வதேச எல்லை கோடு இருக்குதுன்னு தெரிஞ்சிங்கன்னா போதும். அதுக்கப்புறம் வேறு என்ன எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் முக்கியம் அப்படின்னா, சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் குளிர்சாதன புறநகர் மின்சார ரயில் வந்து பார்த்தீங்கன்னா தயாரிச்சிருக்காங்க. இன்னும் பயன்பாட்டுக்கு வரல, ஆனால் ரெடியாக இருக்குது. எங்கன்னா முத முதல்ல முதல் குளிர்சாதன புறநகர் மின்சார ரயில் பதினெட்டு பன்னெண்டு பெட்டிகளை கொண்டது வரப்போது. இது எதை எதை பேஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, மெட்ரோ ட்ரெயின் எப்படி இருக்குமோ அதில் இருக்கிற ஸ்பெசிஃபிகேஷனுமே இதில் இதுக்குள்ளே இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வேறு என்ன நியூஸ்னால், அதுக்கப்புறம் இந்த பேஜில் ஒன்றும் பெருசாக இல்லை. இதில் ஒரு திருக்குறள் கொடுத்துருக்காங்க. டெய்லியுமே நியூஸ் பேப்பரில் ஒரு திருக்குறள், முடிவும் இடையூறும் முற்றியாங்கு எய்தும் படுபயனும் பார்த்து செயல் அப்படின்னு சொல்லிட்டு, செயலை முடிக்கும் வகையும் வரக்கூடிய இடையூறும் முடிந்த போது கிடைக்கும் பெரும் பயனும் இது எல்லாத்தையும் ஆராய்ந்து செய்ய வேண்டும்னு சொல்கிறாங்க. செயலை முடிக்கும் வகையும் வரக்கூடிய இடையூறும் முடிந்த போது கிடைக்கும் பெரும் பயனும் அது எல்லாத்தையும் ஆராய்ந்து ஒரு செயலை செய்யணும்னு சொல்கிறாங்க. என்ன அதிகாரத்தில் வருதுன்னா வினை செயல் வகை அதிகாரத்திற்கு கீழே வருது. அதுக்கடுத்து அதுக்கடுத்து முக்கியமான நியூஸ் என்ன அப்படின்னா, ஒரு மூன்று பேரூராட்சிகளை நகராட்சியாக மாற்றி க தமிழ்நாடு அரசு வந்து பார்த்தீங்கன்னா மூணு பேரூராட்சிகளை நகராட்சியாக மாற்றி உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. அது என்னென்னு கேட்டால், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கிற ஸ்ரீபெரும்புதூர், செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கிற மாமல்லபுரம், தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கிற திருவையாறு, இது எல்லாமே பேரூராட்சியாக இருக்குது. இதை வந்து நகராட்சியாக இப்போ மாற்றிட்டாங்க. மாற்றுறதுக்கான உத்தரவு பிறப்பிச்சிட்டாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்டு. ஸோ எது எதுனா Sriperumbudur Kanchipuram district, Mamallapuram Chengalpattu district, Thiruvaiyaru Thanjavur district. இதெல்லாம் பேரூராட்சியாக வந்து நகராட்சியாக மாற்றிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் இதில் வேறு என்ன தெரியும்னா, தமிழ்நாடு நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள் சட்டம் எப்போ கொண்டு வந்தாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டின் படி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு அந்த இயர் ஞாபகம் வச்சுக்கணும். தமிழ்நாடு நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள் சட்டம் எப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. ஸோ அந்த சட்டத்தின்படி தான் இந்த நகராட்சியை மாற்றிருக்காங்க. அடுத்தது அடுத்து வேறு என்ன நியூஸ்னால், தொழுநோய் ஒழிப்பு பரிசோதனை முகாம் சொல்லியிருக்காங்க. இதில் என்ன நம்ம பார்க்கணுன்னா, தொழுநோய் அப்படின்றது எந்த பாக்டீரியா மூலமாக உருவாகுது, பாக்டீரியா மூலமாக வைரஸ் மூலியமானு சொல்லி பார்த்தா மைக்கோ பாக்டீரியம் லெப்ரே அப்படின்ற பாக்டீரியா கிருமியினால தான் தொழுநோய் உருவாகுது. மைக்கோ பாக்டீரியம் லெப்ரே அப்படின்றதுனால. ஸோ இந்த தொற்று பாதிச்சிச்சுன்னா அவங்களுக்கு என்ன அறிகுறி இருக்கும் அப்படின்னா, பாதித்த நபருக்கு இருமல் இருக்கும். சரி, அது எப்படி பரவும்னு கேட்டால், அந்த தொற்று பரவ நபர்கிட்டேருந்து இருமல், தும்மல்லேருந்து வெளியே நீர்த்து வெளியிலேருந்து பிறருக்கு அந்த நோய் வந்து பார்த்தீங்கன்னா பரவறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ முக்கியமாக என்ன தெரியும்னா, மைக்ரோ பாக்டீரியம் லெப்ரே அந்த பாக்டீரியா மூலம் தான் இந்த நோய் பரவுதுன்னு தெரிஞ்ச போதும். அடுத்து நெக்ஸ்ட்டு, பள்ளிகளில் பாலியல் துன்புறுத்தல் இருந்துச்சுன்னா அந்த மாணவர்கள் புகார் தெரிவிக்கிறதுக்கு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க, one double four one seven. அந்த நம்பர் தெரிஞ்சுக்கிட்டால் போதும். பாலியல் தொந்தரவு புகார் மாணவர்கள் அச்சமின்றி one double four one seven அந்த எண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொடர்பு கொண்டு பேசலாம்னு சொல்லிட்டு பள்ளி கல்வித்துறை சொல்லியிருக்கு. இப்போ ரீசெண்டாக அந்த பாலியல் தொடர்பான பிரச்சனைகள்லாம் வந்திருக்கிறதுனால அதை பற்றி பேசுகிறாங்க. அந்த நம்பர் கொடுத்துருக்காங்க. அடுத்து அடுத்து இந்த பேஜில் ஒன்றும் இல்லை, வேறு எதுவும் இல்லை பெருசாக. அடுத்து இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தோன்னா புதுசு புதுசாக வந்து ஐம்பது ரூபாய் நோட்டுகள் வெளியிடுற மாதிரி கவர்மெண்ட் ஆர்பிஐ வந்து சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி ஐம்பது ரூபாய் நோட்டு இருக்குது, பழைய ஐம்பது ரூபாய் நோட்டு இருக்குது, அதுவும் புழக்கத்தில் இருக்கும். புதுசாக ஐம்பது ரூபாய் நோட்டு வெளியிட போகிறதா சொல்லியிருக்காங்க. ஆர்பிஐ கவர்னர் பேர், ஆர்பிஐ ஆளுநர் பேர், கவர்னர் பேர் என்ன அப்படின்னா சஞ்சய் மல்ஹோத்ரா. இந்திய ரிசர்வ் வங்கியோட ஆளுநர் சஞ்சய் மல்ஹோத்ரா. அந்த பேர் தெரிஞ்சிருக்கணும். ஐம்பது ரூபாய் நோட்டுகள் வரப்போதும், இன்னும் வரல வரல இன்னும் விடலை, வரப்போகுது. அடுத்தது இந்த பண மதிப்பீடு இழப்பு. பண மதிப்பு இழப்பு எப்போ பண்ணாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினாறு நவம்பரில் பண்ணியிருக்காங்க. பண மதிப்பு இழப்பு எப்போ பண்ணாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு நவம்பர் எட்டில் பண்ணியிருக்காங்க. அந்த டேட் பார்த்து வச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு நவம்பர் எட்டில் பண மதிப்பு இழப்பு பண்ணியிருக்காங்க. ஓகே, அந்த டேட் மட்டும் பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து வேறு என்ன பெருசாக, வேறு எதுவும் பெருசாக இல்லை நியூஸு. அதுக்கடுத்து இந்த விளையாட்டு செய்திகளில் தடகளத்தில் தேசிய விளையாட்டுப் போட்டியில் தடகளத்தில் தமிழ்நாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப ஒரு தங்கத்தையும் ரெண்டு வெள்ளி பதக்கத்தையும் வாங்கி மொத்தம் மூணு பதக்கம் வாங்கியிருக்காங்க. ஒரு தங்கம், ரெண்டு வெள்ளி. அது எது எதுலன்னு பார்க்குறாங்க. பார்த்தோம்னா மகளிர் நானூறு மீட்டர் ஓட்டத்தில் தமிழ்நாட்டில் வித்யா ராம்ராஜ் தமிழகத்துலேருந்து வித்யா ராம்ராஜ் ஐம்பத்தெட்டு புள்ளி பதினோரு வினாடிகளில் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கியிருக்காங்க. அதே நானூறு மீட்டரில் ஸ்ரீவர்தினி செகண்ட் ப்ரைஸ் வெள்ளி பதக்கம் வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் மகளிர் உயரம் தாண்டதில் கோபிகா அவங்க வெள்ளி பதக்கம் வாங்கியிருக்காங்க. தேசிய விளையாட்டுப் போட்டியில் வித்யா சாம்ராஜ் ஃபஸ்ட் ப்ரை நானூறு மீட்டரில் first prize, Srivardhini second prize, மகளிர் உயரம் தாண்டுதலில் கோபிகா வெள்ளி பதக்கம் வாங்கியிருக்காங்க. ஸோ விளையாட்டில் அவ்வளோதான். அடுத்தது ஊழல் தரவரிசையில் முக்கியமானது, மெயின்ஸுக்கும் சரி ப்ரிலிம்ஸுக்கும் சரி, ஊழல் தரவரிசையில் இந்தியாவோட ரேங்க் இப்போ எப்போ எவ்வளோ இருக்குன்னா தொண்ணூற்றி ஆறாவது பிளேஸில் இருக்குது. அதாவது ஊழலில் யார் ஃபஸ்ட் இருக்காங்க, அந்த லஞ்சம்லாம் எதுவும் இல்லாமல் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வருஷம் வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிக்கை மாதிரி கொடுப்பாங்க. அந்த அமைப்பு எந்த அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா அந்த தரவரிசையில் பட்டியலை விடுவாங்க அப்படின்னா ஒவ்வொரு வருஷமும் டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷ்னல் அப்படின்ற அமைப்பு ஊழல் தரவரிசை பட்டியலை பற்றி விடும். ஊழல் தரவரிசை பட்டியல், அந்த ஊழல் தரவரிசை பட்டியலை வெளியிடுற அமைப்பு எதுன்னு கேட்டால் இன்டர் டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷ்னல் சொல்லுவாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் ஊழல் தரவரிசை வெளியிடுது. அதில் அந்த ஊழல் தல தரவரிசையில் இந்தியா எத்தனாவது பிளேஸில் இருக்குது அப்படின்னா தொண்ணூற்றி ஆறாவது பிளேஸில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இதில் புள்ளிகள் எப்படின்னா நூறு புள்ளிகள் இருந்தால் நூறு புள்ளிகள் பெற்ற நாடுகள் நாடுகளில் ஊழலற்ற நாடுகளாகவும் ஜீரோ புள்ளிகள் என்பது ஊழல் மிகுந்த நாடுகளாகவும் கருதப்படுகிறதுன்னு சொல்கிறாங்க. நூறு புள்ளிகள் பெற்ற நாடுகள் நூறு புள்ளிகள் பெற்ற நாடுகள் ஊழலற்ற நாடுகளாகவும் ஜீரோ புள்ளிகள் இருக்குது இல்லையா, ஜீரோ புள்ளிகள் என்பது ஊழல் மிகுந்த நாடுகளாகவும் கருதப்படுகிறது. அதன்படி இந்தியாவுடைய புள்ளிகள் குறைந்து வருவதால் ஊழல் தரவரிசை பட்டியல் இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா பின்னுக்கு தள்ளப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நமக்கு என்ன தெரியும்னா இந்த ஊழல் தரவரிசை யார் வெளியிடுறாங்க, டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷ்னல், அது தெரியணும். இந்தியாவோட ரேங்க் எவ்வளோன்னா நைன்டி சிக்ஸ். அந்த ஊழல் தரவரிசையில் ஃபஸ்ட்டு பிளேஸில் இருக்கிறது யாருன்னு கேட்டால் டென்மார்க்னு சொல்கிறாங்க. டென்மார்க் எப்படி இருக்குன்னா தொடர்ந்து ஏழு வருஷமாக ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து தொடர்ந்து ஏழு வருஷமாக வந்து பார்த்தோன்னா ஊழலில் ஃபஸ்ட் பிளேஸில் தான் இருக்குது. ஊழலை எதிர்க்கும் நாடுல ஃபஸ்ட் பிளேஸில் இருக்குது. எந்த பாயிண்ட் தெரிஞ்சுக்கணும். டென்மார்க் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து தொடர்ந்து ஏழு வருடங்களாக ஃபஸ்ட் பிளேஸ்லேயே இருக்குது. இது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு, இந்த பாயிண்ட்ஸ் தெரிஞ்சுக்கணும். ஸோ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவ்வளோதான் முக்கியமான பாயிண்ட்ஸு, வேறு எதுவும் இல்லை, அவ்வளோதான். இன்றைக்கி நியூஸில் இருக்கிற முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாமே பார்த்துட்டோம். Okay, thank you. அடுத்த வீடியோவில் வேறு ஒரு நியூஸ், அடுத்த நாள் வேறு ஒரு கான்செப்டை பார்ப்போம். Thank you.